அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. இந்த சம்மரில் நமக்கு ரொம்பவே வெயிலில் ஸ்வெட்டிங்காக இருக்கும். இந்த ஸ்வெட்டிங் மூலமாக நம்மளுக்கு பயங்கரமாக வந்து ஹேர் ஃபால் ஆகும். இந்த ஹேர் ஃபால் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா பேன், நீர்த்தொல்லை இதெல்லாம் அதிகப்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த அதனால் நம்ம டெய்லி ரெண்டு வேளை குளிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம கெமிக்கல் ஷாம்பு யூஸ் பண்ணி குளித்தோம் அப்படின்னா நம்ம முடி இன்னும் பயங்கரமாக கொட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த எல்லாத்துக்கும் நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையோட ஹெர்பல் ஷாம்பு தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஹெர்பல் ஷாம்பை நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலமாக உங்களோட முடி ரொம்ப நீளமாகவும் அடர்த்தியாகவும் கருமையாகவும் இருக்கும். இன்னும் இது முழுக்க முழுக்க ஹலாலான முறைப்படி இயற்கையான முறைப்படி தயாரிக்கப்படுறதுனால ஹெல்த்தியாகவும் உங்கள் முடி இருக்கும். ஸோ இந்த சம்மரில் நீங்கள் மறக்காமல் வாங்கி வைக்கிற பொருளில் இந்த பிஸ்மி நாட்டு மூலிகையோட ஹெர்பல் ஷாம்பு உண்டு. உங்களுக்கு இந்த ஷாம்பு வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ஷாம்பு வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் மோர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.